மனிதன் வாழ்க்கையின் போராட்டத்தில் வெற்றி பெறுவதற்காக என்னவெல்லாம் செய்கிறான்? மிக கடினமாக முயற்சி செய்கிறான், கடினமாக உழைக்கிறான். இவை அனைத்தையும் செய்த பிறகும் கூட அவன் வெற்றி பெறவில்லை என்றால் தவறான பாதையை தேர்ந்தெடுக்கிறான் அல்லவா? உங்கள் சிறுவயதை சிந்தித்து பாருங்கள். சிறு வயதில் தாங்கள் செய்த காரியங்களை சிந்தித்து பாருங்கள். என்ன நினைவிற்கு வருகிறது? பள்ளிக்கூடத்தில் தாங்கள் தேர்வு எழுத செல்லும் பொழுது அங்கு என்ன நடக்கும்? தாங்கள் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் தங்களுடன் பயின்ற ஒருவர் தவறான பாதையில் வெற்றியை தேடுவதற்கு முயற்சி செய்திருப்பார். அவர் அதில் தேர்ச்சியும் பெற்றிருக்கலாம் அல்லவா? ஆனால் வாழ்க்கை என்னும் பரீட்சையில் அவ்வாறு நடக்காது. தவறான பாதையை தேர்ந்தெடுப்பவர் வெல்வதில்லை. காரணம், பள்ளிக்கூடத்தில் அனைவரின் கேள்வித்தாளும் ஒன்றாக இருக்கும். ஆனால் வாழ்க்கையின் கேள்வித்தாளும் அதில் கேட்கப்படும் கேள்விகளும் அனைவருக்கும் ஒன்றாக இருப்பதில்லை. ஆதலால் அதன் பதில்களும் வேறாகத்தானே இருக்கும். ஆதலால் தங்களுடைய வாழ்க்கையில் தாங்கள் வெற்றி பெற விரும்பினால் தவறான பாதையை தேர்ந்தெடுக்காதீர்கள். உங்கள் கேள்விக்கான பதில்களை நீங்களே தேடிக்கொள்ளுங்கள். இறுதியில் வெற்றியானது தங்கள் கைவசம் வந்து சேரும்.